ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வெண்பா. இன்னைக்கு நம்ம செட்டியார் டிவியில் என்ன பார்க்க போகிறோன்னா, பழனியில் ஆயிர வைசியரின் பதினாலாம் நூற்றாண்டின் செப்பேடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பழனியில் பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆயிர வைசியரின் செப்பேட்டில் திருமஞ்சன பண்டாரங்கள் மூலவருக்கு பூஜை செய்ததாக தகவல். திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சேர்ந்தவர் சண்முகம். தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் திருமஞ்சன பண்டாரமாக உள்ள இவர் தன் முன்னோர் பாதுகாத்து வைத்திருந்த செப்பேடு ஒன்றை அண்மையில் கண்டெடுத்துள்ளார். சுமார் ஐந்து கிலோ எடையும் நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் உயரமும் முப்பது சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட இந்த செப்பேட்டின் விவரத்தினை தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி கூறுவதாவது: இந்த செப்பேடு பதினாலாம் நூற்றாண்டை சேர்ந்த ஆயிர வைசிய சமூகத்தினர் பழனியில் வசிக்கும் செவ்வந்தி பண்டாரத்துக்கு மலையோ மலைக்கோயில் சுவாமி பூஜைக்காக ஏற்படுத்தி கொடுத்த திருமஞ்சனம் குறித்து விளக்குகிறது. பண்டைய காலங்களில் ஆயிரவர் வணிக குழு என்று புகழ்பெற்று விளங்கிய வணிக குழுவினர்கள்தான் தற்போது ஆயிர வைசியர் என்ற பெயரில் விளங்குபவர்கள். கிபி பதினாலாம் நூற்றாண்டில் சோபகிருது ஆண்டு தை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை தைப்பூச திருநாளில் பெரிய நாயகி அம்மன் சந்நிதி முன்பாக பழனி ஸ்தானிகம் சின்ன சின்னோபநாயக்கர், புலிப்பானா பழனி கவுண்டன் ஆகியோரை சாட்சியாக வைத்து இந்த செப்பேடு எழுதப்பட்டுள்ளது. செப்பேட்டின் பின்புறம் ஐநூற்றி பதினெட்டு பேர் கையொப்பமிட்டுள்ளனர். முன்பக்கத்தில் இருநூத்தி முப்பத்தி ஒன்பது வரிகளில் வையகம் நீடுக மாமழை மன்னுக எனும் வரியுடன் தொடங்கி முருகனின் புகழ் ஐந்து பாடல்களில் பாடப்பட்டுள்ளது. செப்பேட்டின் முகப்பில் விநாயகர், கைலாசநாதர், பெரியநாயகி, தண்டாயுதபாணி, செவ்வந்தி பண்டாரம், ஆயிர வைசியரின் சின்னமாக செக்கு ஆகியவை கோட்டுருவமாக வரையப்பட்டுள்ளன. ஆயிர வைசியரின் பிறப்பும் பெயர் காரணமும் புராண கதையுடன் சொல்லப்பட்டுள்ளது. இந்த செப்பேட்டில் திருமணம், காதுகுத்து, சீமந்தம், காசுக்கடை, துணிக்கடை, எண்ணெய்க்கடை, செக்கு ஆகியவை மூலம் வசூல் செய்ய வேண்டிய வரிப்பணத்தின் அளவு பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செப்பேட்டில் பதினாலாம் நூற்றாண்டில் திருமஞ்சன பண்டாரங்கள் பழனிமலை கோவிலில் அபிஷேகம் செய்து வந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிர வைசியரின் பழனியில் ஆயிர வைசியரின் பதினாலாம் நூற்றாண்டு செப்பேடு பற்றி இவ்வாறு தகவல் வந்துள்ளது. உங்களுக்கு இந்த